உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காத கண்மணியே.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன். அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உன்னை சாவடிச்சிருக்கணும்.
இவங்க குமாரி பேபி, எங்க மாத சங்கத்திலேயே சீனியர் மெம்பர். இன்னும் கல்யாணம் கூட பண்ணிக்கல. ஆமாங்க, போன வாரம் கூட ரெண்டு மூணு பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டுமேனு சொல்லி அனுப்பிட்டேன். ரெண்டு வருஷம் எதுக்கு?
சங்கோதரருக்கு. ஏய், நீ தான் குமாரி பேபியா? அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன்.
அம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
சரிப்பா, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஏண்டி நீ வரலையா?
ஏங்க, நானும் தானே வர்றேன்.
அப்புறம் உங்க அம்மா சந்தோஷமா போயிட்டு வர சொல்லு.
நீதானா மாமா?
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான் மாமா.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் ஆம்பளை கிடையாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இவ கூட எல்லாம் வாழ முடியாது, எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு தோணினாலும் அவன் கூட வாழ்ந்து காட்டுறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
சூடான எண்ணெய் தேய்ச்சி குளி, இல்ல இளநீ வாங்கி குடி. ஏன்டா கத்துற? ஏய், படமா சொல்லலாம், சூடான சுளுக்கு எடுத்துருவேன்.
அப்போ இங்க கொஞ்சம்
என் ரூமெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு. அப்புறம் சினிமாவுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் க்ளீன் பண்ணிட்டு வா. உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணி, குழந்தைங்கள்லாம் வர்றாங்களாம், எதுவும் வாங்கணுமா?
அவங்க வீட்ல இருந்து யாராவது வந்தா மட்டும் அதை வாங்கு, இதை வாங்கு, அதை செய், இதை செய்யு உயிரை வாங்குறாருல. இன்னைக்கு மாட்டினாரு. ஆமாங்க, ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சொன்னாதான் நல்லா இருக்கும்.
ஆடு அதுவா வந்து மாட்டுது. ஆமாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிருங்க, ரெண்டு கிலோ. அப்படியே ஃபிஷ் ஃப்ரையும் சொல்லிருங்க. ஏங்க ஏங்க குழந்தைங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் சொல்லிடுறீங்களா?
குழந்தைங்கன்னு சொல்ற, ஐஸ்கிரீம் வேண்டாமா?
ஆமாங்க ஆமாங்க, ஐஸ்கிரீமும் சொல்லிருங்க.
சரி மச்சான், கேட்டுச்சா? வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
எந்த மச்சான்?
எந்த மச்சானா? உங்க அண்ணன் தாண்டி.
எங்க அண்ணனா?
அவன் தாண்டி வரும்போது ஏதாவது வேணுமா சொல்லுங்க, வாங்கிட்டு வர்றேன். நீங்க ஏன் மாப்பிள்ள அலையிறீங்க அப்படின்னு சொன்னான். வேற எது வாங்கணுமா சொல்லு.
மச்சான் பேரு மதுரை.